பல்லவர் காலத்தில் இருக்கிற குடைவரை கோவிலே இது ரொம்ப பெருசாங்க. பார்த்தா நமக்கு தெரியும். இதை பார்க்குறப்ப நமக்கு டைரி மில்க் சாக்லேட் தாங்க ஞாபகம் வரும். டைரி மில்க் சாக்லேட்காரனே வந்து இங்கே வந்து தான் காப்பி அடிச்சிருப்பானா இருக்கும். ஏன்னா பல்லவர் காலத்துலேயே வந்து இப்படி இருந்திருக்கும், அங்கே வரையும் இருந்திருக்கும் அந்த மலை. இவ்வளோ தூரம் உடச்சிக்கிட்டு உள்ளே வந்திருக்காங்க. ஆயிரம் வருஷம் முன்னாடி இருக்கிற போர் ஆயுதங்கள்லாம் கூட நம்ம பார்க்க முடியும். கத்தி, ஈட்டி, வாள் இதெல்லாம் பார்க்க முடியும். ஆனால் எங்கேயுமே வந்து கோவிலை வந்து இந்த குடைவரையை குடைஞ்ச பார்க்குறப்ப தெரியும் உங்களுக்கு. அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக வெட்டிருக்காங்க. இதெல்லாம் படிக்கட்டா அப்படின்னு பார்த்தோன்னா படிக்கட்டு கிடையாதுங்க. பல்லவர் காலத்தில் மழை பெஞ்சதுன்னா என்ன ஆகும்னா, இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து அப்படியே கைடு, இங்கே இருக்கிற கைடும் சரி யூடியூபர்ஸும் சரி என்ன பண்ணுறாங்க, இதுதான் இந்த படத்தில் சினிமாவில் சொல்லுவாங்க, இந்த யானையை பார்த்து இதாண்டா டைனோசர் அப்படின்ற மாதிரி இதை வந்து இவருடைய அப்பான்னு சொல்லிடுறாங்க. வரலாற்று ஆசிரியர் மாதிரியே பேசுகிறாங்க. திடீர்னு பார்த்தா அந்த கைடு என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே சொல்லிட்டு போயிடுறாங்க. தவிர ஒரு சின்ன விஷயம் நம்மளே யோசிக்கலாம், இது அப்பா இது பையன் அப்படின்னு சொன்னால் எந்த நம்ம நாட்டில் எப்படி இப்படி அப்பா பையன் நிற்பாங்க. ஒரு நம்ம இருக்கிற இடம் மாமல்லபுரங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இடம். மாமல்லபுரத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் இது. இதை வந்து அர்ஜுனன் தபசு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு காலத்தில் தண்ணி இருந்திருக்குமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு வாட்டர் ஃபவுண்டைன் மாதிரி தான் இதை பண்ணியிருக்காங்க பல்லவர் காலத்துலேயே. அந்த காலத்துலேயே அவங்க வந்து பயங்கர ஹைடெக்கான ஒரு சிட்டியாக தான் இதை ரெடி பண்ணியிருக்காங்க அப்போவே. இந்த ஃபேமஸான அர்ஜுனன் தபசு, அந்த பெரிய யானை, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான விஷயங்க. அதாவது பல்லவர்கள் வந்து எப்படி இவ்வளோ பெரிய மலையை, இவ்வளோ பெரிய கிரானைட் மலை, இது வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம் குடைவரை, அதெல்லாம் வந்து சுண்ணாம்பு பாறையாக இருக்கும், இல்லைன்னா வந்து எரிமலை பாறை மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து ரொம்ப கடினமான ஒரு கிரானைட்டால் இருக்கிற ஒரு மலைப்பாறை. இதை வந்து அவங்க எப்படி குடஞ்சிருக்காங்க அப்படின்றத இதுக்குள்ளே நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது வந்து முழுமையடாமல் இருக்கிறதுனால அவங்க அந்த பாறையெல்லாம் எப்படி வெட்டி எடுக்கிறாங்க அப்படின்றத இதுக்குள்ளே போய் நம்ம நிறைய பார்த்துடலாம். இப்போ நம்ம உள்ளே போவோம். இந்த பெரிய மண்டபம், இதை வந்து பஞ்ச பாண்டவர் மண்டபம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றின டீட்டெயிலாக இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கிருஷ்ணர் மண்டபத்திற்கு வடக்கே முற்றுப்பெறாத அப்படின்னு போட்டிருக்கு. பல்லவர் காலத்தில் இருக்கிற குடைவரை கோவிலே இது ரொம்ப பெருசாங்க. இந்த குடைவரை கோவில் வந்து பல்லவர் காலத்து கோ குடைவரை கோவிலே ரொம்ப பெருசு அப்படின்றாங்க. ஏன்னா இதில் வந்து சுற்று மண்டபம் மாதிரி அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. நடுவில் வந்து கருவறை இருக்க மாதிரியும் சுற்று மண்டபம் மாதிரி இந்த கருவறை சுற்றி வர மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து முழுமை பெறாமல் இருக்குது. முதலாம் பரமேஸ்வர வர்மன் அப்படின்றவர் கிபி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு எழுநூறு அந்த காலத்தில் வெட்டப்பட்ட குடைவரை கோவில் இது. மாமல்லன் பாணியில் நிறுவப்பட்டுள்ளது. இக்குடைவரை கருவறை முன்மண்டபம், அந்த முற்றுப்பெறாத சுற்றுப்பாதை. இந்த தூணுக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக டிசைன்லாம் பண்ணியிருப்பாங்க. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற குடைவரையும் வேறு மாதிரி இருக்கும். இங்கே இன்னொரு சூப்பரான விஷயம் இதுக்கு அடுத்த ஒரு மண்டபத்தில் இருக்குது. அது என்ன அப்படின்றத நம்ம இதுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். இங்கே பாருங்களேன், படிக்கட் மாதிரியே ஸ்டெப்ஸ் மாதிரியே வெட்டியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக ஸ்டெப் ஸ்டெப்பாக வெட்டி விட்டுருப்பாங்க. இதே மாதிரி அந்த லாஸ்ட் வரைக்கும் வெட்டியிருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு மண்டபம் இருக்குது. அது வந்து பின்னாடி வந்து விஜயநகர் அந்த நாயக்கர் காலத்தில் அந்த மண்டபத்தை கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பல்லவர்கள் எதுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக வெட்டினாங்கன்றதை நம்ம அந்த மண்டபத்தை போய் பார்க்குறப்ப பார்ப்போம். இப்போ இதுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
குடை வரைக்குள்ளே நம்ம வந்தாச்சுங்க. பாருங்க, வா, சரியான கல்லுங்க இது, செம்ம ஸ்ட்ராங்கான கல். இந்த கடற்கரை ஓரமாக இன்னமும் இதெல்லாம் நிற்கிது. இதை நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்து நடுவில் இருக்கிற கருவறை. இதை சுற்றி வர மாதிரி மண்டபம், சுற்று மண்டபம் அமைக்கிறதுக்காக இதை குடஞ்சிருக்காங்க. ஆனால் முடிவுரையாமல் அப்படியே விடப்பட்டது. இங்கே பார்த்தா நமக்கு தெரியும். இதை பார்க்குறப்ப நமக்கு டைரி மில்க் சாக்லேட் தாங்க ஞாபகம் வரும். டைரி மில்க் சாக்லேட்காரனே வந்து இங்கே வந்து தான் காப்பி அடிச்சிருப்பானா இருக்கும். ஏன்னா பல்லவர் காலத்துலேயே வந்து இந்த டிசைனை வந்து அவங்க போட்டிருக்காங்க பாருங்கள். இதை பார்க்குறப்ப நமக்கு ஒன்று புரியும், இதெல்லாம் வந்து ஏதோ இப்போ வெட்டினதெல்லாம் கிடையாதுங்க. ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வெட்டப்பட்டது. அப்போ வந்து இப்படி தான் வெட்டியிருக்காங்க. இந்த பாறைகளை உடைக்கிறதுக்கு இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு போட்டு நடுவில் அப்படி தட்டுவாங்க. இது நல்லா நல்லா ஆழமாக ரெண்டு பக்கம் நல்லா ஆழமாக செதுக்கிட்டு நடுவில் இப்படி தட்டுவாங்க. தட்டினா அப்படியே பேர்ந்துட்டு வந்துடும். இப்படி தான் இந்த மலையை கொடைஞ்சி கொடைஞ்சி பாருங்க, இங்கெல்லாம் ஃபுல்லாக பாறையாக தான் இருந்திருக்கும். இதெல்லாம் இந்த ஷேப்பில் வந்து ஸ்கொயராக இது பார்த்தா உங்களுக்கே தெரியும். அப்படியே கோடு கோடாக போட்டு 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 அடுத்து தட்டுவாங்க. தட்டி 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 உடச்சி தான் இவ்வளோ தூரம் உள்ளே வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, பார்த்தாவே தெரியும். இது இன்னும் செதுக்குவாங்க, இன்னும் ஆழமாக இன்னும் ஆழமாக இன்னும் ஆழமாக செதுக்கிட்டே வருவாங்க. அப்படி தட்டினாங்கன்னா உடஞ்சிரும். இந்த மாதிரி தான் இந்த பாறையை, அதாவது இந்த பாறை மலையே உடச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ தூரத்துக்கு எப்படி இருந்திருக்கும், அங்கே வரையும் இருந்திருக்கும் அந்த மலை. இவ்வளோ தூரம் உடச்சிக்கிட்டு உள்ளே வந்திருக்காங்க. இதுதான் வந்து பல்லவர்களுடைய மெத்தடு. இந்த பெரிய கருங்கல், அது கருங்கல்ல கிரானைட் கல்லை உடைக்கிற மெத்தடே இதான். இதான் பல்லவர்களுடைய அடித்தள அந்த அம்சமே இதான். இந்த பாறை இங்கே இருக்கிற எல்லா குடைவரை கோயிலும் இப்படி தான் பாருங்க, எல்லாத்தையுமே இப்படி தான் உடச்சிருக்காங்க. இது இங்கே தான் நம்ம பார்க்க முடியும்னு இல்லை, எல்லா இடத்துலையுமே அதை பார்க்க முடியும். இங்கே வந்து அதிகமாக பார்க்க முடியும். இப்படி தான் வெட்டி எடுத்தாங்க அப்படின்றத இந்த மண்டபத்தில் தான் அதிகமாக நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி லைட் ஹவுஸில் ஏறி அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கீழே கூட இதே மாதிரி ஒரு ஸ்டைலில் வந்து வெட்டியிருப்பாங்க பாருங்க. சீலிங்கை கூட அப்படி தாங்க கட் பண்ணியிருக்காங்க. சாக்லேட் மாதிரியே அப்படியே கட்ட கட்டமாக வெட்டி இந்த மண்டபத்தை இந்த மாதிரி பாறையெல்லாம் குடையிறாங்க. செம்மையாக இருக்குது பாருங்களேன். அப்படியே ஸ்கேல் பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு சிமெண்ட்டில் கட்டுறோம் வேறு, அதெல்லாம் வேறு. ஒரு பாறையை எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் எவ்வளோ நேர்த்தி அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் முழுமை அடையாமல் இருக்குது. முழுமை அடைஞ்சதுன்னா இதோட ரேஞ்சே வேறு. பல்லவர்களுடைய அடையாளம் இந்த தூண், இந்த சிம்ம தூண்றது எல்லா பல்லவர்கள் கோயிலையும் இருக்கும். பாருங்க, இது உள்ள கருவறை உருவாயிருக்கும், ஆனால் முழுமை அடையலை. இது வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். இப்படி தான் இந்த இவ்வளோ கடினமான மலைகளை இந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் கட் பண்ணி எடுத்திருக்காங்க பல்லவர்கள் அப்படின்றத இந்த இந்த குடைவரையில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி இன்னொன்று இருக்கும் பாருங்கள், அந்த ஐந்து ரதம், அதில் கூட கீழே பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி இருக்கும். எல்லாமே பல்லவர்களுடைய எல்லா குடைவரை கோவிலும் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக வெட்டி தான் அவங்க அந்த காலத்தில் கட் பண்ணியிருக்காங்க. கீழே பாருங்கள், தரையை கூட அப்படி தான். ஏன்னா இது சாதாரண கல் இல்லை. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, என்ன மாதிரி ஆயுதம் அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாதுங்க. என்ன மாதிரி உளியா சுத்தியா அதெல்லாம் யாருக்குமே தெரியாது. இல்லை ஒரு டைமண்ட் கட்டிங்கா இதெல்லாம் டைமண்ட் வச்சு கட் பண்ணாங்களா அப்படின்னு எதுவுமே தெரியாது. ஏன்னா நம்ம வந்து நிறையா மியூசியத்தெல்லாம் பார்ப்போம், போர் ஆயுதங்களை கூட வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் ராஜாக்கள் பயன்படுத்திய ஆயிரம் வருஷம் முன்னாடி இருக்கிற போர் ஆயுதங்கள்லாம் கூட நம்ம பார்க்க முடியும். கத்தி, ஈட்டி, வாள் இதெல்லாம் பார்க்க முடியும். ஆனால் எங்கேயுமே வந்து கோவிலை வந்து இந்த குடைவரையை குடைஞ்ச ஒரு உளியையோ ஒரு பெரிய சுத்தியலோ அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற ஒரு ஆயுதத்தை எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. அதெல்லாம் வந்து இன்ன வரைக்கும் மர்மமான ஒரு விஷயம். அவங்க என்ன மாதிரி ஒரு டூல்ஸை வச்சு இந்த இதெல்லாம் வந்து வெட்டினாங்க அப்படின்றது இன்ன வரைக்கும் எங்கேயுமே வந்து ஒரு மர்மமான விஷயமா தான் இருக்குது. பல்லவர்கள் ஒரு பெரிய கிரானைட் மலையை எப்படி எந்த மாதிரி டெக்னிக்கில் வெட்டி எடுத்தாங்க அப்படின்றத இந்த மண்டபத்தில் நம்ம பார்த்தோம். இதுக்கு அடுத்து இந்த பக்கம் ஒரு மண்டபம் இருக்குது பாருங்கள், அதில் ஒரு சூப்பரான விஷயம் பார்க்க போகிறோம். நம்ம அங்கேருந்து அப்படியே நடந்து வரோங்க. இந்த இடத்த பார்த்துக்கோங்க, எப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக வெட்டி விட்ருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் எதுக்காக இப்படி வெட்டி விட்ருக்காங்க? இதை வந்து நம்ம இந்த மண்டபத்தில் பார்க்கலாம். ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஒரு மண்டபம் இது. இதில் பார்க்குறப்ப தெரியும் உங்களுக்கு, அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக வெட்டியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் படிக்கட்டா அப்படின்னு பார்த்தோன்னா படிக்கட்டு கிடையாதுங்க. ஒரு மழை காலத்தில் ஒரு ஒரு ஸ்டோன் பார்க் மாதிரியே எப்போது ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து பார்க்குறவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். மழை காலத்தில் எப்படி இருக்கும் பாருங்கள், அப்படியே தண்ணி சர சரன்னு ஊற்றி ஒரு சின்ன அருவி மாதிரி அழகாக ஃபவுண்டன் மாதிரி பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த இடத்துல வந்து இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி ஒரு புராண கதையும் செதுக்கியிருக்காங்க. இதுக்காக தான் இந்த இடத்த வந்து அவங்க வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல மண்டபத்தை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடைசியாக ஆட்சியில் இருந்த நாயக்க மன்னர்கள் அவங்க கட்டி விட்டாங்க. இந்த போர்டில் போட்டிருக்காங்க, இது வந்து கிருஷ்ணர் மண்டபங்க. பல்லவர் காலத்தை சார்ந்த புடைப்பு சிற்பம். இந்திரன் ஏற்படுத்திய புயல் மற்றும் மழையிலிருந்து பசுக்களை கோபியர் மற்றும் ஆயர்களை காப்பாற்ற கிருஷ்ணர் தன்னுடைய இடது கையினால் கோவர்தன மலையை தூக்கி நிற்கிற மாதிரி ஒரு சீனை வந்து இங்கே செதுக்கியிருக்காங்க. ஸோ இங்கே கோவர்தன மலை மலையை கிருஷ்ணர் வந்து தூக்கியிருக்காருன்னா அப்போ மேலே வந்து மழை பெய்யணும். மழை பெஞ்சால் இந்த பாறை வழியாக தண்ணியெல்லாம் அப்படியே கொட்டுறதெல்லாம் வந்து ஒரு மழை மாதிரியே மழை பெய்கிற மாதிரியே ஏற்படுத்தியிருக்காங்கங்க. அங்கே வந்து ஒரு பாறையை தூக்கிட்டு நிற்கிறாரு, அந்த பாறையிலேருந்து மழை வரும், அது அப்படியே ஃபுல்லாக ஷவர் மாதிரி கொட்டுற மாதிரி பல்லவர்கள் அவ்வளோ அழகாக யோசிச்சு செஞ்சுருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்த பதினாறாம் நூற்றாண்டில் இந்த மண்டபத்தை கட்டி அதோட அழகை வந்து இது பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க ஒரு அக்கறையில் தான் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ அழகான ஒரு சிற்பம் வெயிலையும் மழையிலும் வீணாகுது அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் அவங்க அப்படி பண்ணிட்டாங்க. யார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கோயிலெல்லாம் கட்டினது அவங்க தான். பதினாறாம் நூற்றாண்டில் விஜயநகர நாயக்க மன்னர்கள் அவங்க காலத்தில் கட்டியிருக்காங்க. ஒரு அக்கறையில் தான் கட்டியிருக்காங்க. இதை அழிக்கணும்னு அவங்க எண்ணம் கிடையாது. என்னென்னா கிருஷ்ணர் வந்து இப்படி வெட்ட வெளியில் வெயில் மழையெல்லாம் இருக்காரு அப்படின்னு நினச்சி அவங்க கட்டிட்டாங்க. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தோன்னா, மழை பெஞ்சுதுன்னா பல்லவர் காலத்தில் மழை பெஞ்சுதுன்னா என்ன ஆகும்னா, இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து அப்படியே தண்ணி அப்படியே ஷவர் மாதிரி அப்படியே கொட்டுங்க. ஒரு நம்ம ஃபால்ஸுக்குள்ளே போய் நின்னா எப்படி இருக்கும், இப்படி கொட்டும் பாருங்களா தண்ணி, அந்த மாதிரி தண்ணி கொட்டும். உள்ளே வந்து கிருஷ்ணர் வந்து இந்த கோபிய மக்களெல்லாம் வந்து காப்பாற்றுற மாதிரி இந்த காட்சி அவ்வளோ அழகாக இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், பல்லவர் காலத்தில் இங்கே மழை பெய்யுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்கும், நம்ம பார்த்தோம். அந்த ஸ்டெப்ஸ்லலாம் தண்ணி அழகாக ஊற்றும். இந்த இடத்துல வந்து அப்படியே இப்படி அருவி மாதிரி தண்ணி கொட்டுங்க. இந்த பாறைக்கு மேலே கிருஷ்ணர் வந்து உள்ளே நிற்பார். இந்த மலைக்கு மேலே தண்ணி கொட்டும், உள்ளே கிருஷ்ணர் நிற்பார். அவ்வளோ அழகாக இதை வந்து யோசித்து அப்போ ஒரு புடைப்பு சிற்பமாக செஞ்சுருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புராண நிகழ்வை வந்து ஒரு படம் மாதிரி, நம்ம இப்போ பார்க்குற சினிமா படம் மாதிரி மழை பெய்யுதுன்னா மழை பெய்யும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காட்டணும் அப்படின்றதுக்காக புடைப்பு சிற்பமாக அந்த கதையை வந்து இந்த பாறையில் செதுக்கி மழை வர டைமில் அந்த மழை வந்தால் அந்த கோவர்த்தன மலைக்கு மேலே மழை பெஞ்சு கீழே கிருஷ்ணன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத தத்ரூபமாக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே வந்து பல்லவர்கள் யோசிச்சிருக்காங்கன்னா அவங்க எப்பேற்பட்டவங்களா இருப்பாங்க பாருங்க. அதுக்கப்புறம் வந்த விஜயநகர நாயக்க மன்னர்கள் வந்து இந்த சிற்பம் வந்து மழையிலும் வெயிலும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வீணாகக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு மண்டபத்தை கட்டிட்டாங்க. நம்ம வந்து அதனால் அந்த பல்லவர் காலத்து அந்த காட்சியை மழை பெஞ்சாவோ இல்லை ஒரு வாட்டர் ஃபவுண்டன் மாதிரி இருந்தாவோ எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த காட்சியை நம்மளால் இப்போ பார்க்க முடியாது. இந்த கிருஷ்ணர் மண்டபம் ரொம்ப அழகான சிற்பத்தை உடைய ஒரு மண்டபம். அந்த மாமல்லபுரத்துலேயே இந்த கீழே பார்த்தீங்களா, இதுதான் இந்த தாய்ப்பாறை கிரானைட்டு அப்படியே வளவளன்னு இருக்குங்க. சரியான ஒரு கிரானைட் கல். அந்த காலத்தில் இதெல்லாம் போட்டு விளாண்டுருக்காங்க, என்னென்னமோ இதெல்லாம் போட்டு விளாண்டுருக்காங்க. இதை நம்ம இங்கேருந்து அப்படியே பார்ப்போம், டீட்டெயிலாக பார்ப்போம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கைடில் இருந்து அதுக்கப்புறம் யூடியூப்லேயும் நிறைய பேர் வீடியோலாம் நான் பார்த்தேன். கோபியர்கள்லாம் நிற்கிறாங்க, பக்கத்துலேயும் வந்து ராதை மாதிரியும் இல்லை கோபியரோ தான் யாரோ நிற்கிறாங்க. ஆனால் நிறைய கைடு, இங்கே இருக்கிற கைடும் சரி யூடியூபர்ஸும் சரி என்ன பண்ணுறாங்க, இது வந்து யசோதைன்னு சொல்கிறாங்க, கிருஷ்ணருடைய அம்மா யசோதைன்னு சொல்கிறாங்க. அது கூட பரவாயில்லைங்க, பக்கத்தில் நிற்கிறவர் பாருங்க, அவர் வந்து அப்பான்னு இருக்காங்க. அதாவது இவரை வந்து பலராமன் சொல்கிறாங்க. ஓகே பலராமன், பக்கத்தில் இருக்கிறது யசோதை, இது வந்து அப்பான்னு சொல்லிடுறாங்க. நம்மளுடைய கலாச்சாரத்தில், அதாவது நம்ம கல்ச்சரில் ஒரு தந்தை வந்து இந்த மாதிரி கூனி குறுகி நின்று எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஒரு பையன் வந்து இப்படி அப்பா மேலே தோள் போடுவாங்களா? அந்த காலத்தில் தோளில் கை போட்டு நிற்பாங்களா? இந்த சிற்பத்தை பார்க்குறப்பவே நமக்கு தெரியணும், இவர் மன்னர், இவர் வந்து ஒரு இடையராக இருக்கலாம், இல்லை ஒரு சாதாரண ஒரு மனிதர், அவர் மேலே வந்து எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க அந்த காலத்தில் அப்படின்றத ரொம்ப அழகாக காட்டுறாங்க. இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வுலாம் அந்த காலத்தில் இல்லை அப்படின்றத காட்டுறதுக்காக இந்த சிற்பம். ஆனால் இங்கே இருக்கிற கைடு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த படத்தில் சினிமாவில் சொல்லுவாங்களே, இந்த யானையை பார்த்துட்டு இதாண்டா டைனோசர் அப்படின்ற மாதிரி இதை வந்து இவருடைய அப்பான்னு சொல்லிடுறாங்க. நானே சரி இந்த இடத்துக்கு வரதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வீடியோ பார்க்கலாம் பார்க்குறேன், வரலாற்று ஆசிரியர் மாதிரியே பேசுகிறாங்க. திடீர்னு பார்த்தா அந்த கைடு என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே சொல்லிட்டு போயிடுறாங்க தவிர ஒரு சின்ன விஷயம் நம்மளே யோசிக்கலாம், இது அப்பா இது பையன் அப்படின்னு சொன்னால் எந்த நம்ம நாட்டில் எப்படிடா இப்படி அப்பா பையன் நிற்பாங்க, ஒரு ராஜாவும் ஒரு இளவரசரும் இப்படி நிற்பாங்களா அப்படின்னு நம்மளே யோசிக்கணும். ஏன்னா இங்கே டூரிஸ்ட்டாக வரவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. அவங்க வந்து வேறு மொழியாக இருக்கலாம், வேறு நாட்டிலேருந்து கூட வரலாம். நம்ம இப்படி சொல்கிறப்ப அவங்களுக்கே தெரியும், நம்மளை விட நம்ம கல்ச்சர் அவங்களுக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சுட்டு தான் இங்கே வருவாங்க. இது அப்பா இது புள்ள அப்படின்றப்ப அவங்களே வந்து உங்களை சந்தேகமாக பார்ப்பாங்க.
நிறைய விஷயம் பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், அந்த பால் கறக்கிறவர் அவர் இடுப்பில் கட்டியிருக்கிற அந்த துண்டு, அந்த கோமணம் மாதிரி ஒரு பெல்ட்டு, இதெல்லாம் எவ்வளோ அழகாக தத்ரூபமாக. அந்த கண்ணுக்குட்டியை பாருங்கள், அது எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதை நக்கிற நாக்கு கூட, அந்த வா அந்த கண்ணுக்குட்டியை அந்த பசு வந்து நக்குது, அதோடைய நாக்கு கூட தெரியுதுங்க. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா மாடு சாணம் போடுற மாதிரியே அந்த வால் தூக்கியிருக்கு. ஒரு பால் கறக்கிறது அந்த பிடிச்சிருக்கிறது கூட தெரியுது. கீழே வந்து பாத்திரம் இருக்குது, அந்த பாலை கறக்கிற பாத்திரம். மேலே ஒரு குழந்தை, தாய், அதுக்கு மேலே ஒருத்தர் புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி நிறைய காளை சிற்பம், மாடுகள் இங்கே இருக்கிற மாதிரி. இந்த பக்கம் ஒருத்தவங்க பாருங்கள், அவங்க வந்து வேலைக்கு போகிற மாதிரி புல்லுக்கட்டு தலையில், கையில் வந்து சாப்பாடு, அந்த காலத்து லஞ்ச் பேக் ரொம்ப அழகாக தூக்கிட்டு போகிற மாதிரி. இந்த பக்கம் ஒருத்தர் அவருடைய கணவர் மாதிரி. அதுக்கப்புறம் இந்த மாடு காளையை பாருங்க, இப்போ அதோட மசில்ஸ் அப்படியே ஒரு காளை நின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. அதோடைய கால் பகுதி கூட பாருங்களேன். இங்கே ஒரு கன்று, அந்த பக்கம் ரெண்டு பேர் டான்ஸ் ஆடுறாங்க பாருங்கள். அவங்களாம் வந்து யாரவங்க காதலர்கள். இப்போவும் இந்த மாமல்லபுரத்தில் காதலர்கள் இந்த மாதிரி ஜாலியாக தான் இருக்காங்க. சிங்க முகத்து, அதாவது சிங்க உடல், மனிதனுடைய முகம், இப்படி பல அற்புதமான விஷயம் இந்த கோவர்த்தன மலையில் இருக்குது. இப்படி பார்க்குற வியூ எப்படி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க, தரமாக இருக்குது. அங்கே கோபியர்கள்லாம் நிற்கிறது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. இதுதான் எனக்கு அந்த யூடியூப்பில் நிறைய வீடியோவில் பார்த்தேன், எனக்கு காமெடியாக இருந்துச்சு. இவரை போய் அப்பான்ட்டாங்க, இவரை பையன்ட்டாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. எவ்வளோ நேரம் வேணால் பார்த்து ரசிக்கலாங்க. லைட்டிங்லாம் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் கிட்டே விட மாட்டேங்கிறாங்க. ஃபஸ்ட்லாம் கிட்ட விட்டு தொட்டெல்லாம் பார்ப்பாங்க போல இருக்குது. இப்போ அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்புவோம்.